ஒரு இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். ஒருவன் சலவை தொழிலாளி, மற்றொருவன் பானை செய்பவன். இருவரும் ஒரே அரசனிடம் வேலை செய்தனர். இருவருக்கும் இடையே திடீரென கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இருவரும் சண்டையிட்டுக் கொண்டனர். ஒரு நாள் பானை செய்பவன் தன் நண்பனை எப்படியாவது அரசனிடம் மாட்டிவிட வேண்டும் என்று எண்ணி அரசரிடம், அரசரே, நம்முடைய யானை மிகவும் கருப்பாக உள்ளது. அதை சலவை தொழிலாளிடம் கொடுத்து வெள்ளையாக்கி தரும்படி கூறுங்களேன் என்று கூறினார். அந்த அரசன் முட்டாளாக இருப்பதால் சலவை தொழிலாளியை கூப்பிட்டு யானையை வெள்ளையாக்கி தரும்படி கூறினான். அதைக் கேட்ட சலவை தொழிலாளி சற்று யோசித்து, அரசே, நான் யானையை வெள்ளையாக்கி தருகிறேன். இது மிகவும் சுலபமான காரியம். ஆனால் யானையை வேக வைப்பதற்கு பெரிய பானை ஒன்று தேவைப்படுகிறது. அதை நீங்கள் பானை செய்பவரிடம் பெரிய பானை ஒன்று வந்து கொடுத்தால் நான் செய்து விடுகிறேன் என்று கூறினான். அதை கேட்ட அரசர் சரி என்று மீண்டும் பானை செய்பவனை அழைத்து, யானையை வெள்ளையாக பானை தேவைப்படுகிறது. யானையை வேக வைக்கும் அளவுக்கு பானை செய்து கொண்டு வா என்று கூறினார். இதை கேட்ட பானை செய்பவனுக்கு தூக்கி வாரி போட்டது. ஐயோ, நாம் விரித்த வலையில் நாமே சிக்கிக் கொண்டே என்று எண்ணி மிகவும் வருந்தினான். தன் நண்பனிடம் சென்று, மன்னித்துவிடு நண்பா என்று கூறினார். நான் செய்த தவறான செயலால் நானே மாட்டிக்கொண்டேன் என்று ஒருவரை ஒருவர் மன்னிப்பு கேட்டுக் கொண்டனர். மீண்டும் இருவரும் நல்ல நண்பர்கள் ஆனார்கள். ஒருவரை நாம் வேண்டுமென்றே மாட்டிவிட நினைத்தால் அதில் நாம் தான் சிக்கிக் கொள்ள நேரிடும்.